மதுரையில் எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க. ஹெல்த்துக்கு தேவையான மில்லட் வெரைட்டிஸ், வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள், பூஜை பொருட்கள், ரிட்டன் கிஃப்ட்ஸ், கிட்ஸுக்கு தேவையான stationery items, doll varieties, sanitary napkins, hair and skin care products, sarees, nighties, kurtis, handbags, accessories, bridal jewellery, gardening மற்றும் ஃபிட்னஸ் சம்பந்தமான பொருட்கள், cafe, healthy snacks and drinks எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்க போகுது. இதெல்லாம் எங்கே எப்போன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க? நம்ம விஎஸ் செல்லம் சரஸ்வதி மஹாலில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி நடக்க போகிற வானவில் திருவிழா ஃபோரில் தாங்க இதெல்லாம் கிடைக்க போகுது. வானவில் குழுமத்தில் இருக்கிற பெண் தொழில் முனைவோர்களால் கடந்த மூணு வருஷமா இது நடத்தப்பட்டு வருது. நீங்களும் இந்த வானவில் எக்ஸ்போல ஸ்டால்ஸ் போடணும்னு நினைக்கிறீங்களா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஸ்டால்ஸை புக் பண்ண மறக்காதீங்க. நம்ம வானவில் திருவிழா ஃபோருக்கு மதுரையில் இருக்க பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இந்த திருவிழாவில் நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்க.